ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம புதினாலாம் இருக்குது பார்த்தீங்களா, மல்லிலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விளைவிக்கிறது ரொம்பவே ஈஸிங்க. மல்லி வாங்கிட்டு வந்துட்டு வரமல்லி இருக்கு இல்லையா, அந்த மல்லியை வந்துட்டு அப்படியே வந்துட்டு லைட்டாக அப்படியே கையில் நசுக்குனாலே ரெண்டு ரெண்டாக வந்துடுங்க. அதை வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டு நாம் வந்துட்டு அதை ஒரு தொட்டியில் போட்டு வச்சோனாலே எக்கச்சக்கமாக முளைச்சி வந்துடும். அது மாதிரி புதினா வந்து நான் விலைக்கு வாங்கினதே இல்லைங்க. குறைஞ்சது இந்த ஒரு 6 வருஷமாக நான் விலைக்கு வாங்கினதே இல்லை. இந்த குச்சிகளை ஊண்டி வச்சது தாங்க இந்த புதினா வந்து வளர்த்தது. அதுவும் பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம விளைய வச்சு அதில் வந்து பறித்து உடனே வந்து பறித்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. நம்ம கடையில் வாங்கினா இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு நல்ல வாசனை டேஸ்ட் வந்துட்டு கிடைக்காதுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன தொட்டி இருந்தாலே போதுங்க. நம்ம இதை வந்து ஊண்டி வச்சிடலாம். இதில் வந்து சத்துக்களும் வந்து நிறைய கிடைக்குங்க. ரொம்பவே மெனக்கெட வேணாங்க. இந்த மல்லித்தலையை வந்துட்டு கையில் நசுக்கிட்டு ஒரு மண்ணை கிளறி விட்டு ஒரு சின்ன தொட்டியில் அதில் போட்டு விட்டு தண்ணி தெளிச்சிட்டே வந்தோம்னா சீக்கிரமாகவே வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். முழுசு முழுசாக போடக்கூடாதுங்க எக்காரணத்தை கொண்டும். மல்லியை அதே மாதிரி உடச்சி போடணும். அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த புதினா குச்சி இருக்கு இல்லையா, ஒரு சிலர் வந்துட்டு முளைக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து என்ன செய்யலாம், அந்த தண்ணியில் வந்து இந்த குச்சியில் இந்த இலையெல்லாம் ஆஞ்சிட்டு இந்த குச்சியை போட்டு வச்சு முளைக்க வைக்கலாங்க. இது மாதிரி நீங்கள் முளைக்க வச்சிங்கன்னு சொன்னாலே இந்த மல்லித்தலையும் புதினா தலையும் எப்போவுமே வீட்டில் இருக்குங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, அதுவும் நல்ல வாசனையாக டேஸ்டியாக, அது வந்து ஈடு இணையே இல்லைங்க. அந்த செடிக்கு பக்கத்தில் போய் உட்காந்தாலே அவ்வளோ ஒரு நல்ல கமகமான வாசனை வரும். இந்த மாதிரி நீங்களும் விளைய வச்சு பாருங்கள். இதாங்க இந்த செடி விளைய வைக்கிறதோட சீக்ரெட். மல்லித்தலையும் புதினா தலையும் வீட்டில் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.